ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை பாபாவோட மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தான் வந்து பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய பதிவு வந்து நம்ம குரு பூர்ணிமா அன்று நம்ம வீட்டில் எப்படி எளிமையான முறையில் வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்றதையும், உதியின் மூலமாக நடந்த அற்புதம், அது மட்டும் இல்லை மட்டை தேங்காய் செய்ததன் மூலியமா நடந்த அற்புதம் அப்படின்னு உங்களுக்கு பல அற்புதமான தகவல்கள் இந்த பதிவில் காத்துட்டு இருக்கு. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்று குரு பூர்ணிமா. பாபா நமக்கு ஷீரடி தெய்வமா சத்திய வாக்கு நமக்கு இன்று என்ன கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போமா? ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். என்ன ஒரு ஆச்சரியங்க! கரெக்டாக நேராக எடுத்ததுமே வந்து உங்கள் குருவினிடத்தில் நம்பிக்கையும் பற்றும் கொள்ளுங்கள் அப்படின்னு தான் வந்திருக்குங்க. என்ன ஆச்சரியமா பாபா இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு கொடுக்குறாரு பாருங்க. என்ன அத்தியாயம்னு பார்க்குறேன். 18, 19 ரெண்டு அத்தியாயமும் கொண்டது. நம்பிக்கை, பொறுமை. இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க? பாபா அப்படின்னாலே நம்பிக்கையும் பொறுமையும் தான். இப்படி ஒரு சத்திய வாக்கு கொடுத்து நம்மளை அசர வைக்கிறாரு பாருங்க. நிறைய பேர் வந்து சொல்றீங்க, எனக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு வந்து பாபாவுடைய சத்திய வாக்கு கொடுத்துருந்தாரு அப்படின்னு. உண்மையிலே இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சிலிர்ப்பா இருக்கு. நம்பிக்கை, பொறுமை உண்மையாக பெரிய விஷயம் தான் இது. சரி, என்ன சொல்றாரு பாபான்னு பார்ப்போமா? பாகம் வந்து 162. உங்கள் குருவினிடத்தில் நம்பிக்கையும் பற்றும் கொள்ளுங்கள். தனி ஒருவரான நம் குருவே நம்மை இயக்குகிறார், நம்மை நடத்துகிறார் என்பதை நம்புங்கள். தமது குருவின் பெருமையை அறிபவனே, அவரையே ஹரிஹர பிரம்மம் என்ற திருமூர்த்தியின் அவதாரமாய் கருதுபவனே ஆசீர்வதிக்கப்பட்டவன். என் தங்கம், என் செல்லம், என்ன ஆசீர்வதிக்கப்பட்டவன். இன்னைக்கு இப்பேற்பட்ட ஒரு நல்ல நாள்ல நம்ம எல்லாருக்குமே வந்து பாபா கொடுத்த ஒரு சத்திய வாக்கு, குருவின் மீது நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டவன் என்னைக்குமே அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் தான் அப்படின்னு வந்து பாபா கொடுத்துருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. இந்த ஒரு வாக்கு போதுமே நமக்கு. குருவருள் இருந்தா திருவருள் நமக்கு வந்து கிட்டிடும் இல்லையா? ஸோ ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு நமக்கு இன்னைக்கு பாபா கொடுத்துருக்காரு. 10/7/2025 வியாழக்கிழமை குரு பூர்ணிமா. அதாவது ஆனி மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியை நம்ம குரு பூர்ணிமாவை வந்து வழிபாடு செய்துட்டு இருக்கோம். ஷீரடியில 3 நாட்கள் திருவிழாவா வந்து ரொம்ப கோலாகலமா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க ஷீரடியில. நம்மளுடைய இல்லங்களிலும் இன்று, அதாவது இன்று வியாழக்கிழமை அன்று நமக்கு குரு பூர்ணிமா இல்லையா? இந்த நன்னாளில் நாம குருவாக நேசிக்கக்கூடிய, மானசீகமா உங்களுக்கு இவர் தான் எனக்கு குரு அப்படின்னு பாபாவா இருக்கலாம், மகாபரிவாவா இருக்கலாம், இல்லைனா உங்கள் பள்ளி ஆசிரியராக இருக்கலாம். இவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருநாள் தான் இந்த குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமா அன்று நாம வந்து இத்தனை நாட்கள் நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்றதை விட இந்த நன்னாளில் வந்து நன்றி சொன்னோம் அப்படின்னா அவங்க மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு நமக்கு நல்லாசி வந்து வழங்குவாங்களாம். அதனால இந்த நாளை வந்து நீங்கள் யாரும் தவற விடாதீங்க. அநேகமாக 10 மணிக்கு பதிவு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இன்று மாலை கூட நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க பெரியவங்களை யார் யார் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. உங்களால் முடிஞ்சது தான தர்மம் அந்த மாதிரி ஒரு 2-3 பேருக்கு வந்து சாப்பாடு வாங்கித்தாங்க. நம்ம வீட்டில் இருந்தபடி வழிபாடு செய்யணும் அப்படின்னா அழகாக நிறைய தீபங்கள் ஏற்றி வைங்க. பிரசாதமாக உங்களால் என்ன முடியுதோ பால் சம்பந்தமான பிரசாதங்கள்லாம் வைங்க. சச்சரிதத்தில் 32வது அத்தியாயம் வந்து படிங்க. அது மட்டும் இல்லை, பாபா உங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகள் இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து அழகாக அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி சாப்பாடு உணவு வந்து நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுட்டு அந்த சந்தோஷத்துலேயே பாபா வந்து வயிறு நிறைஞ்சு நமக்கு எல்லாருக்குமே ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்குவார். இது போன்று என்ன பாருங்க எவ்வளோ அற்புதமாக வந்து பதில் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு. நாளைய நாள் ரொம்ப அற்புதமான ஒரு திருநாள். நன்னால யாரும் தவற விடாதீங்க. உங்களால் முடிஞ்சால் பாபா கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா போயிட்டு வாங்க. இதை விட இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? உதி வந்து மிகப்பெரிய ஒரு அருமருந்து அப்படின்னு தெரியும். அந்த உதி நம்ம கோயிலுக்கு போனோம்னா சின்னதாக ஒரு பேக்கெட்ல தராங்க, அது நமக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறோம்ல. ஆனால் இன்றைய நாளை வந்து நீங்கள் அற்புதமாக பயன்படுத்திக்கலாம். அதாவது வியாழக்கிழமை அன்று பௌர்ணமி வர்றது ரொம்ப விசேஷம். அதனால நீங்கள் என்ன பண்றீங்கன்னா பாபாவுக்கு நம்ம வீட்டில் வந்து விபூதி பாக்கெட் இருக்கு இல்லையா, அந்த விபூதியை கொண்டு பாபாவுக்கு நீங்கள் வந்து விபூதி அபிஷேகம் செய்யலாம். அதாவது ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லி பாபாவோட திருப்பாதங்களுக்கோ பாபா மீதோ நீங்கள் வந்து போட்டுட்டு அந்த ஒரு நாள் முழுக்க வச்சுட்டு மறுநாள் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உதியாக மாறிடுங்க. இந்த மாதிரி உதியை நீங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டு தினமும் வந்து வச்சுக்கிட்டு வாங்க. இந்த அற்புதம் நம்ம கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டவங்க தேனியை சேர்ந்த சுஜித்ரா அப்படின்ற ஒரு சகோதரி தான் பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து உதியின் மூலமா நடந்த அற்புதம், முதல்ல அவங்க வந்து 2 அற்புதம் சொன்னாங்க. முதல்ல உதியின் மூலமா நடந்த அற்புதம் என்னன்னு சொல்றேன். அவங்க வந்து ஆசிரியராக வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு பக்கமாக வயிறு ரொம்ப வலிக்க ஆரம்பிக்குது. என்னடா இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்த்ததுல தான் தெரிய வருது அவங்களுக்கு வந்து கிட்னியில் வந்து கல் சேர்ந்துருக்கு, அதன் மூலிமா அவங்களுக்கு வந்து இந்த வலி ஆரம்பிச்சிருக்குமா அப்படின்றாங்க. உண்மையாக அது ரொம்ப கொடுமையான வலிங்க. இந்த குழந்தை பெற்றுக்கும் போது இடுப்பு வலி வரும்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு நரக வேதனையை கொடுக்கக்கூடியது கிட்னியில் மட்டும் கல் இருந்துச்சு அப்படின்னா. இவங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறாங்கன்றதுனால இவங்களால சமாளிக்கவே முடியல. அவங்க டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஆரம்ப ஸ்டேஜ் தான், இருந்தாலும் வந்து நீங்கள் இந்த ஒரு சில காய்கறி இதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு வாங்க, இந்த மருந்து மாத்திரையெல்லாம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க, ஒரு மாதம் கழித்து வாங்க, எப்படி இருக்குன்றதை பொறுத்து நான் வந்து அடுத்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்னன்னா, அதுவும் ஆசிரியர் பணி செய்கிறவங்களுக்கு கரெக்டாக தெரியும், காலையில் எந்திரிச்சதும் அறக்க பறக்க வந்து சமைச்சு முடிச்சுட்டு இருக்கிறது இதை எடுத்துக்கிட்டு வந்து ஸ்கூலுக்கு ஓடுவாங்க. அங்கே போய் முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப டயர்டாக வருவாங்க. வேலைக்கு போகிற பெண்களோட நிலைமை சொல்லவே வேணாம். இப்படி இருக்கும்போது தனக்குன்னு தன் உடம்ப வந்து பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் கூட அவங்களுக்கு நேரமே இல்லை. அதாவது இப்போ வாழைத்தண்டு சமைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும், வாழைத்தண்டுனா கொஞ்சம் டைம் எடுக்கும், அதை இருந்து பொறுமையாக எடுத்து செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும் இல்லையா? இதெல்லாம் இவங்களுக்கு வந்து இருக்கிற வேலை அறிபறியில வந்து செய்ய முடிய மாட்டேங்குது. அப்போ இவங்களுடைய சகோதரி ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க, நீ வந்து உன்னோட உடம்ப கொஞ்சம் பார்த்துக்கணும், வேலையே நீ கதின்னு இருக்கிற, சரியா தண்ணி குடிக்க மாட்டேங்கிற, அதனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு, தயவு செஞ்சு நீ வந்து உடம்ப கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்றாங்க. ஆனால் இவங்களுடைய குடும்ப சூழ்நிலையின் காரணமாக இவங்க வந்து வேலையெல்லாம் நிறுத்த முடியாது, வேலைக்கு கட்டாயம் போயே ஆகணும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ அந்த சகோதரி, அவங்களுடைய சகோதரி வந்து சொல்கிறாங்க என்னென்னா, நீ வந்து பாபா வழிபாடு பண்ணு, தினமும் வந்து உதி போட்ட தண்ணியை வந்து எடுத்துக்கோ, ஒரு 48 நாட்கள் ஒரு 48 நாட்கள் வந்து நீ உதி கலந்த தண்ணியை சாப்பிட்டுட்டு வாமா, நிச்சயமாக வந்து உன்னுடைய நோய் வந்து குணமாகும், நீ பாபா வந்து முழு நம்பிக்கையோடு நீ வந்து செய் அப்படின்றாங்க. ஆனால் இவங்களுக்கு என்னன்னா, காலையில் எழுந்திரிச்சு நம்ம வீட்டு வேலையை முடிச்சுட்டு ஓடவே இவங்களுக்கு சரியா இருக்குது. இப்போ ஒரு 48 நாட்கள் சங்கல்பம் எடுக்கிறோன்னா தீபம் ஏற்றணும், ஒரு பிரசாதம் வைக்கணும், எப்படி பார்த்தாலும் ஒரு பூஜை முடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும் இல்லையா? அதுக்கு கூட இவங்களுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. அப்போது இவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் பாபாவை மனசார வந்து வழிபாடு செய்கிறேன், அதற்காக வேண்டி இவங்க எடுக்கிற முயற்சி என்ன தெரியுமா, தினமும் காலையில் எந்திரிச்சு வந்ததும் ஒரு சுத்தமான தண்ணி ஒரு டம்ளரில் எடுத்துக்கிறாங்க, பாபாவுடைய ஓம் சாய்ராம்னு சொல்லி உதி போட்டு அந்த தண்ணியை வந்து எடுத்துக்கிட்டு அவ்வளோதான் அவங்களால முடியுது. அதுக்கு மேலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம் முடியல. வேலையில் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன செல்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஃபோட்டோ வச்சு அங்கே வந்து இவங்க விளக்கேற்றிருக்காங்க. எங்கே ஏத்தனா என்ன, வீட்டில் ஏத்தனா என்ன, இல்லை பணிபுரிகிற இடத்துல ஏத்தனா என்ன, ஆக மொத்தத்தில் பாபாவை நினச்சி நம்ம விளக்கேற்றினா போதுமானது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கே வேலை செய்கிற இடத்துலயே ஒரு சின்ன செல்ஃபில் அழகாக வந்து தீபம் ஏற்றி பாபா வந்து வழிபாடு செய்கிறாங்க. இவங்க சொன்ன மந்திரம் கேட்டிங்கன்னா இன்னும் அசந்து போவீங்க. ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். இந்த மந்திரத்தை வெறும் மூன்றே மூன்று முறை தான் சொல்லுவாங்க. ஆனால் வியாழக்கிழமை தோறும் ஸ்தவன மஞ்சரி படிப்பாங்க. ஸ்தவன மஞ்சரி பற்றி இன்னும் ஒரு சிலருக்கு தெரிய மாட்டேங்குது, அது எப்படி படிக்கணும் அப்படின்னு கூட கேட்குறீங்க. அதில் 163 பாடல்கள் வருங்க. அது மொத்தமாக எடுத்து தான் நம்ம படிக்கணும். அது நீங்கள் வந்து தினம் படிக்க முடிஞ்சால் ரொம்ப விசேஷம். அப்படி முடியலன்ற பட்சத்தில் வியாழக்கிழமை ஒரு நாளாவது நீங்கள் ஸ்தவன மஞ்சரி படிங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து நீ படித்தாலே போதுமானதுன்னு அவங்க சகோதரி சொல்லியிருந்தாங்க. அதனால அதை மட்டும் இவங்க பின்பற்றிட்டு தான் வராங்க. அதாவது தீபம் வந்து ஸ்கூலில் ஏற்றுறாங்க, காலையில் உதி போட்ட தண்ணியை வந்து வீட்டில் எடுத்துக்கிறாங்க. அதை தாண்டி வியாழக்கிழமை அப்படின்னா வந்து ஸ்தவன மஞ்சரி கட்டாயமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்க 48 நாட்கள் சங்கல்பமாக பாபாவுக்காக வேண்டி விரதம் இருந்தது. இதுதான் பாபா மீது முழு நம்பிக்கை. பாபா எப்படியாவது எனக்கு இந்த நோயிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுத்துருங்க, எனக்குன்னு பார்த்துக்கிறதுக்கு வந்து ஆளும் கிடையாது, என்ன நான் பார்த்துக்கிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை, குடும்பம் குடும்பம்னு ஓடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு நீங்கள் தான் பாபா துணை அப்படின்னு முழு நம்பிக்கை பாபா மீது வச்சுட்டு இவங்க வந்து இந்த 48 நாட்கள் சங்கல்பத்தை நல்லபடியாக முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு அடுத்து போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. என்ன ஒரு ஆச்சரியம், எங்கே கல் இருக்குன்னு சொன்னாங்களோ அந்த கல் இருந்த தடயமே இல்லாமல் போயிருச்சு. அதாவது கிட்னியில் கல் இருக்குங்க, ஒரு மாதம் கழிச்சு வாங்கன்னாங்க. இவங்க அவங்க சொன்ன மாதிரி காய்கறிகளும் எடுத்துக்கல, அது சமயம் வந்து மருந்து மாத்திரையும் அந்த அளவுக்கு எடுத்துக்கல. ஆனால் அதே சமயம் வந்து பாபா மீது இருந்த முழு நம்பிக்கை, உதி கலந்த தண்ணி, இதன் மூலயமாவே அவங்களுக்கு அந்த கிட்னியில் கல் இருக்குன்னு சொன்னது எல்லாமே சரியா போயிடுச்சு. பாபா வந்து அந்த கல்லை பொடி பொடியாக ஆக்கி தூளாக்கி செதற விட்டுட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். முழு நம்பிக்கை இருக்கணும். அவர் மீது ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு வேண்டுதலை சொல்கிறோம்னா, பாபா நீங்கள் பார்த்துக்கணும், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே இருந்து பண்ணணும் அப்படின்னு வந்து முழு பாரத்தை தூக்கி நம்ம அவர் தலையில் வச்சிடலாம். அதனால முடிஞ்ச வரையும் நம்ம எல்லாருடைய இல்லங்களிலுமே வந்து உதியானது நிச்சயமாக இருக்கணும். அதே சமயம் வந்து உதி இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி பாபாவுக்கு வந்து நீங்கள் விபூதியால் அர்ச்சனை செய்து அந்த விபூதியை வந்து எடுத்து டப்பாவில் வச்சுட்டு தினமுமே ஒரு பிஞ்ச அளவு போட்டு நீங்கள் வந்து தண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது மாதிரி எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கிற நோயும் போகும், மனசுல இருக்கிற நோயும் போய் உடம்புக்கு ஒரு தெம்பு வந்து கிடைச்சிரும் பாபாவின் உதியின் மூலமா. சரி, இப்போ இதே சகோதரிக்கு மட்டை தேங்காய் பூஜையின் மூலமா நடந்த அற்புதம் சொல்றேன் கேளுங்க. சகோதரி வந்து ஒரு இடம் ஒன்று வாங்குறாங்க, வீடோட சேர்ந்த ஒரு இடம் ஒன்று வாங்குறாங்க. ரொம்ப நாள் ஆசை கனவு. இவங்க என்ன பண்றாங்க, நல்லபடியா வீட்டுக்கு கொடுத்துன்னு போயாச்சுங்க. கொடுத்து போன மறுநாள் வந்து இந்த வீட்டை வந்து வித்தாங்க இல்லையா, அந்த ஹவுஸ் ஓனர் வந்து வீட்டுக்கு வெளிப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஜன்னலுக்கு மேல சன்லைட் சொல்லுவாங்க இல்லையா, அதையெல்லாம் வந்து இடிச்சிட்டு போயிட்டாரு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னன்னா நேற்றுக்கு தான் நம்ம வீட்டுக்கு கொடுத்துன்னு வந்தோம், நம்ம தான் எல்லா பணம்லாம் செட்டில் பண்ணிட்டு, ஆனால் ஏன் இவர் வந்து இந்த மாதிரி இடிச்சிட்டு போறாருன்னு இவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறமா தான் விசாரிச்சா தெரியுது, இவர் வந்து 1.5 அடி அந்த வீட்டுக்கு பக்கத்துல வரைக்கும் வாங்கியிருக்கிறதா இவங்க நினைச்சிருக்காங்க. ஆனா ரொம்ப சுகுராவே வந்து தான் அடுத்த மெனையில தான் இவர் வந்து வீட்டையே கட்டியிருக்காரு. இதே ஏமாத்தி போய் சொல்லி இந்த வீட்டை வந்து வித்துட்டு போயிட்டாரு. இதெல்லாம் இவங்களுக்கு தெரியவே இல்லை. ஆனா இவங்களோட வீட்டுக்கே பாபாவோட பேர் தான் வச்சிருக்காங்க. பாபா மீது ரொம்ப ஆசைப்பட்டுன்றதுனால பாபாவோட பேர் சொல்லி தான் இவங்க அந்த வீட்டுக்கு கொடுத்தனமே வந்திருக்காங்க. இவங்க பாபா கிட்ட தான் சொல்றாங்க, என்ன பாபா இது, இந்த பிரச்சனை என்னைக்கு கிளம்பும், என்ன நடக்கும்னு ஒன்றும் புரியல, இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து எங்களுக்கு இடம் அமைஞ்சு வீடு வந்துட்டோமே, என்ன பண்றதுன்னு எங்களுக்கு புரியலையேன்னு பாபா கிட்ட சொல்றாங்க. ஆனா என்னன்னா இது ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்குங்க. ஆனா பூதாகரமும் கிளம்புமே அந்த மாதிரி வந்து பிரச்சனை வந்துருச்சு. அதாவது மேலே வந்து காலியா இருந்ததுல அந்த இடத்துக்கு வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுடைய வீடு வந்து அந்த இடத்துக்கு தான் ரொம்ப சுகுரா இருக்கிறதுனால இவங்க சோற்றையும் வந்து இடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இது என்னடா இது ஒரு பெரிய பிரச்சனையா போகுது, அப்போ அந்த 1.5 அடி வரைக்கும் நம்ம கொஞ்சம் வாங்கிடலாம் அப்படின்னு அதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. எதுவுமே இவங்களுக்கு சரிப்பட்டே வரல. அப்போதான் இவங்க வந்து அவங்களுடைய சகோதரி கிட்ட சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி வீடு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டே எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னும் போது அவங்க அப்போ வந்து மட்டை தேங்காய் பூஜை வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. நான் உனக்காக உன்னுடைய பேர் சொல்லி நம்ம வீட்டில் மட்டை தேங்காய் பிரார்த்தனை வந்து நான் செய்கிறேன், நீ கவலைப்படாத, நிச்சயமா இதுக்கு ஏதாவது ஒரு வழி வந்து பாபா வந்து கொடுப்பாரு, நீ நம்பிக்கையோடு இரு அப்படின்றாங்க. அதாவது மட்டை தேங்காய் பிரார்த்தனையை பற்றி நான் ஏற்கனவே பதிவுக்கு சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இப்போ ஒரு முறை வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து கோவிலுக்கு, பாபா கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே மட்டை தேங்காய் வந்து வித்துட்டு இருப்பாங்க இல்லையா, அதை வாங்கி பாபாவுடைய பாதத்தில் வச்சு கொண்டு வந்து நம்ம வீட்டில் வைத்து 48 நாட்கள் நம்ம வந்து பாபாவுக்காக வந்து வழிபாடு செய்யணும். ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம். நிச்சயமாக நல்லபடியாக அந்த கோரிக்கை 48 நாட்களில் முடியும். முடிஞ்சதுக்கப்புறம் இந்த தேங்காவை கொண்டு போய் நம்ம பாபா கோயிலே துணியில் வந்து சமர்ப்பணம் செய்திடலாம். இப்போ இவங்களால செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தாலும் இவங்களுக்கு பதிலாக அந்த சகோதரி அவங்களுடைய வீட்டில் வந்து செய்கிறாங்க. அதே போல் இவங்களுடைய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனை அந்த 48 நாட்களுக்குள்ள அருமையாக வந்து முடிஞ்சிருது. ஆனால் இவங்களால அந்த 1.5 அடியெல்லாம் வாங்க முடியல. நிறைய பிரச்சனைகள் அந்த இடத்துல அமைஞ்சிட்டே இருந்ததுனால அந்த ஆப்போசிட்ல வீடு கட்ட வந்தாங்க பாருங்க, அவங்களே இந்த வீட்டை வாங்கிட்டாங்க. மேற்கொண்டு பணம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து கிடைச்சிருக்கு. அதன் மூலிமா இந்த வீட்டை விற்றுட்டு அந்த பணத்தை கொண்டு இவங்க வேற ஒரு இடத்துல வந்து இடமும் வாங்கி போட்டுட்டாங்க. இவங்களுக்கு இருந்த கடனும் வந்து அடைச்சிட்டாங்க. இது அது இவங்க 40 லட்சம் செலவு பண்ணால் அதுக்கு மேலேயே உங்களுக்கு 2 லட்சம் கிடைக்கிற அளவுக்கு பாபா வந்து வழி பண்ணிட்டாரு. அதாவது பரவாயில்ல, அதாவது நம்ம அந்த பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நம்மளை வந்து பாபா கூட்டிட்டு வந்தாரு, அதுவே மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு வந்து இவங்க இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை மூலயமா தான் நடந்தது. மட்டை தேங்காய் பிரார்த்தனை வந்து எப்பேற்பட்ட சிக்கலான ஒரு வேண்டுதலாக இருக்கு, உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் தேங்காய் வைத்து நம்ம வழிபாடு செய்யும் போது நிச்சயமா அந்த தடைகள் எல்லாமே விலகி போயிடும். உங்களுக்கு வர வேண்டியது, உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நிச்சயமா பாபா வந்து 48 நாட்கள் கொண்டு வந்து சேர்த்துருவார். சரிங்களா? இன்றைய பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல பயனுள்ள தகவலாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாபாவோட உதியம் தினமும் எடுத்துக்கோங்க, சச்சரிதம் படிங்க. அதோட இன்று பாபாவுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள். என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை வழிகாட்டியாக கொடுத்தது என்னுடைய ஷாய், என்னுடைய சத்குரு தான். அவருக்கு இந்த நேரத்தில் நான் வந்து கொடான கொடி நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இதே போன்று நீங்க மனசார யாரை குருவா நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லுங்க. இந்த நன்னாளை வந்து தவற விடாதீங்க. எல்லாருக்கும் எல்லா வளங்களும் வந்து குருமார்கள் வந்து அள்ளி வழங்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து வேண்டிக்கிறேன். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, முருகா சண்முகா போற்றி.